சீர்பெற்ற தச நாம ஜெகத்தில் உரைப்போம் யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுதன் நாமம். சீர்பெற்ற தச நாம ஜெகத்தில் உரைப்போம் யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுதன் நாமம். அன்பருக்கு எளிதான ஆனந்த நாமம் தன்னை அவனிதனில் உரைத்திடுவோம் வாடி சகியே. அன்பருக்கு எளிதான ஆனந்த நாமம் தன்னை அவனிதனில் உரைத்திடுவோம் வாடி சகியே. வேதனை தன்னை தீர்க்கும் வேண்டுவரம் தான் கொடுக்கும் விஷ்ணுவின் நாமம் தன்னை விரைந்து பாடுவோம். வேதனை தன்னை தீர்க்கும் வேண்டுவரம் தான் கொடுக்கும் விஷ்ணுவின் நாமம் தன்னை விரைந்து பாடுவோம். மனப்பேயை அடித்து தள்ளும் மனத்திற்கின்பம் தான் கொடுக்கும் மதுசூதனன் நாமம் மகிழ்ந்து பாடுவோம். மனப்பேயை அடித்து தள்ளும் மனத்திற்கின்பம் தான் கொடுக்கும் மதுசூதனன் நாமம் மகிழ்ந்து பாடுவோம். தீவினையை தான் விலக்கும் ஜெகத்தின் வினையை தவிர்க்கும் திவிக்ரமன் நாமம் தன்னை சென்று கழிப்போம். தீவினையை தான் விலக்கும் ஜெகத்தின் வினையை தவிர்க்கும் திவிக்ரமன் நாமம் தன்னை சென்று கழிப்போம். மகாபலிக்கு மோட்சம் கொடுத்து மகிமை செய்த மகிமையார் வாமன அவதாரம் வந்து பாடுவோம். மகாபலிக்கு மோட்சம் கொடுத்து மகிமை செய்த மகிமையார் வாமன அவதாரம் வந்து பாடுவோம். சீதாபதியான ஜென்ம வினை தீர்ப்பவனே ஸ்ரீதரன் பாதம் தன்னை சிறப்பாய் பாடுவோம். சீதாபதியான ஜென்ம வினை தீர்ப்பவனை ஸ்ரீதரன் பாதம் தன்னை சிறப்பாய் பாடுவோம். ரிஷிகளுக்கு அருள் செய்த நேர்த்தியான எங்கள் ரிஷிகேசன் நாமம் தன்னை நினைந்து பாடுவோம். ரிஷிகளுக்கு அருள் செய்த நேர்த்தியான எங்கள் ரிஷிகேசன் நாமம் தன்னை நினைந்து பாடுவோம். பார்க்க அழகாய் பள்ளி கொண்ட பார்புகழும் எங்கள் பத்மநாபன் நாமம் தன்னை பாடி மகிழ்வோம். பார்க்க அழகாய் பள்ளி கொண்ட பார்புகழும் எங்கள் பத்மநாபன் நாமம் தன்னை பாடி மகிழ்வோம். தஞ்சமென்று வந்தவர்க்கு தன் பாதம் தான் கொடுக்கும் தாமோதரன் பாதம் தன்னை சரணம் அடைவோம். தஞ்சமென்று வந்தவர்க்கு தன் பாதம் தான் கொடுக்கும் தாமோதரன் பாதம் தன்னை சரணம் அடைவோம். கோடி சூரிய பிரகாசமாய் கோமதிக்கு அருள் புரிந்த கோவிந்தனை பாடிடுவோம் வாடி சகியே. கோடி சூரிய பிரகாசமாய் கோமதிக்கு அருள் புரிந்த கோவிந்தனை பாடிடுவோம் வாடி சகியே.
சீர்பெற்ற தச நாமம் ஜகத்தில் உரைப்போம் யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுதன் நாமம். சீர்பெற்ற தச நாம் ஜகத்தில் உரைப்போம் யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுதன் நாமம். யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுத நாமம். யாருக்கும் அருள் கொடுக்கும் அச்சுத நாமம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.